நாங்கள் ராஜகுளம் பகுதியை சேர்ந்தவங்க. இலுப்பைக்கோட்டை ஊராட்சி 3வது வார்டு நம்பராக இருக்கோம். இது மாதிரி கம்பெனி, இன்கோடெக்ஸ் கம்பெனியில் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க ஒரு 12 மணி அளவில். கம்பெனியில் ஒரு பிரச்சனை, கொஞ்சம் வாங்கன்ட்டு. இங்கே வந்து பார்த்தா ஒரு மரணம் அடைஞ்சிருக்காரு, உள்ள மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே உள்ள இருக்கிற கம்பெனி உள்ள இருக்கிற ஆம்புலன்ஸில் வந்து ஏற்றி மீனாட்சி ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போயிருக்காங்க. மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி அங்கே இறந்து விட்டாரு டாக்டர் சொல்லவோ உடனே ஜிஹெச் ஏற்றிட்டு போயிருக்காங்க. நாங்கள் கம்பெனி வந்து விசாரிச்சா சரியான தகவல் தரமாட்டேன்றாங்க. மின்சாரம் தாக்கி தான் உயிரிழந்தாரு அப்படின்ட்டு நாங்கள் சொல்கிறோம். அவங்க கேட்டால் இல்லை, டைனிங் தான் சறுக்கி விழுந்து செத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இது வந்து காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும். உள்ள கம்பெனியோட கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அது சரியான தகவலை எங்களுக்கு தர வேண்டும். உள்ள கம்பெனியில் பாதுகாப்பு சரியாக இருக்கிறதா என்று ஆராய்ச்சி பண்ண வேண்டும். காவல்துறையினர் சரியான முறையில் பாதுகாப்பு இல்லாத காரணம் தான் உயிரிழந்திருக்காரு அவர். அதை கொஞ்சம் சரிபார்க்க வேண்டும். அதே மாதிரி அவங்க மனைவி, அவர் சொந்த ஊர் வந்து திருத்தணி பாபு, காஞ்சிபுரத்தில் வந்து வாடகை இருக்காங்க. அவங்க மனைவி, ரெண்டு பசங்க இருக்காங்க. திருப்பி அவங்க முகாம இருக்காங்க. அவங்களுக்கான நிதி உதவி அந்த கம்பெனி வழங்க வேண்டும். இதை காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். உள்ள பாதுகாப்பு சரியாக உள்ளதா என்று ஆராய்ச்சி பண்ணி தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.